அடுத்ததாக சத்தீஸ்கர் மாநிலத்துடைய தேர்தல் முடிவு அப்படின்றது கருத்து கணிப்பு முடிவுகள் தற்போது வெளியாக இருக்கு. அந்த கருத்து கணிப்பு முடிவுகளை பார்க்கலாம். இதில் சத்தீஸ்கர் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக 11 தொகுதிகள் இருக்கு. அதில் 10 இடங்களை பாஜக கைப்பற்றக்கூடும் அப்படின்றதா கருத்து கணிப்பு முடிவு. ஒரு இடங்களில் இந்தியா கூட்டணி கைப்பற்றக்கூடும் அப்படின்றதா இந்த முடிவாக இருக்கு. கடந்த 5 மாநில தேர்தல் நடைபெற்று முடிந்தப்ப சத்தீஸ்கர் அப்படின்றது காங்கிரஸ் மீண்டும் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அந்த இடத்துல பாஜக ஆட்சி அமைத்தது. அங்கே மிக முக்கியமாக அங்கே பழங்குடியினருக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம், பழங்குடியினர் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அந்த வளர்ச்சி பணிகள் தான் பாஜகவுடைய வெற்றிக்கு காரணமாக அமைந்தது அப்படின்றதா அந்த போல் அனாலிசிஸ் சொல்லக்கூடிய செய்தியாக இருந்தது. இப்போ இந்த கருத்து கணிப்பு முடிவு அப்படின்றது சத்தீஸ்கர் அப்படின்றா direct fight, Congress plus BJP ரெண்டு பேருமே காங்கிரஸ் டைரக்ட் ஃபைட் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் அப்படின்னு சொல்ல முடியும். பிளஸ் ட்ரைப்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டேட், அங்கே அதிக அளவுக்கு ட்ரைப்ஸ் தான் இருக்காங்க. திரு ஆர்கே, உங்களுடைய ஒப்பீனியன்?
மோதியே வந்து 370 தான் சொல்றாங்க, நீங்க அதுக்கு மேல கொடுத்துருவீங்க போல தெரியுது.
இல்லை, அவங்க 400 வரைக்கும் சொல்றாங்க.
இதுல பார்த்தீங்கன்னா ஆமா 400 தான் சொல்றாரு, அதுக்கு மேல வரும் போல தெரியுது.
அவங்க 400 வரைக்கும் சொல்றாங்க.
சத்தீஸ்கர் 10, ஜார்க்கண்ட் ஃபுல்லு எல்லாமே நீங்க வந்து இப்படி ஃபுல்லாக கொடுக்கறது வந்து அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியவில்லை. ஆனால் சத்தீஸ்கரை பொறுத்தவரை ஒரு பொது புரிதலுக்கான ஒரே ஒரு விஷயம், 3 சீஃப் மினிஸ்டரை சுற்றி தான் இதுவரையான அரசியலுங்கிறது. அஜித் ஜோகி, அது மாதிரி ராமன் சிங், பூபேஷ் பகேல், இந்த 3 நபர்களை சுற்றி தான் இந்த தேர்தல் வரையான கம்ப்ளீட் இருந்தது. பூபேஷ் பகேல் என்பது பெரிய ஒரு நட்பெயர் எடுத்த ஒரு நபராக இருந்தார். 4 நாளைக்கு முன்னாடி தேர்தலுக்கு 4 நாளைக்கு முன்னாடி, நவம்பரில் தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி 4 நாளைக்கு முன்னால் இடி ரைடு நடக்குது. இடி ரைடு இல்லை, இடி ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுது. அதாவது அந்த 500 crore Mahadev ஸ்கேமில் வந்து நாங்கள் பூபேஷ் பகேலை வந்து நாங்கள் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி கொண்டிருக்கிறோன்ட்டு. அதை வச்சு கர்நாடகாவில் நடந்தது இல்லையா அந்த 40% சர்க்கார்னு, அதே மாதிரி 30% சர்க்கார்னு சொல்லிட்டு பெரிய ஒரு கேம்பெயின் போகிறது. அதை தாண்டி அஃப்கோர்ஸ் ட்ரைபல் பெல்ட்ல காங்கிரஸ் அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணவில்லை, காங்கிரஸ் வந்து அவர்களை அரவணைக்கவில்லை. அதனால தான் அந்த எலெக்ஷன் தோக்குறாங்க. இந்த எலெக்ஷன் வந்து இந்த மாதிரி எல்லாம் போறதுக்கு வாய்ப்பே கிடையாது என்று நான் இன்னைக்கு அடிச்சு சொல்றேன். அதை தாண்டி பார்க்கும்போது சத்தீஸ்கரை பொறுத்தவரை வந்து ஒரு சின்ன ஒரு பர்சன்டேஜ் வித்தியாசம் தான் இப்போ வந்து பாஜக வந்து அதிகாரத்தில் வந்திருக்கிறது. நம்பர் ஆஃப் சீட்ஸ் அதிகமாக வருகிறது, பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த டிஃபரன்ஸ் என்பது ரொம்ப கம்மியாகத்தான் இருக்கிறது. அந்த ஒரு அடிப்படையில் தான் அதை அணுக வேண்டும். நிச்சயமாக இப்போ வந்து காங்கிரஸ்க்கு ஒரு கேண்டிடேட் இல்லைன்னா கூட அங்கே வந்து பூபேஷ் பகேல் என்ற அந்த ஃபேஸ் இருக்கிறது. நிச்சயமாக எப்படி ராஜஸ்தானில் வந்து இன்னைக்கும் கெஹ்லாட் ஒரு ஃபேஸாக இருக்கிறாரோ, ஏறத்தாழ எப்படி ஒரு சித்தாராமையா வந்து கர்நாடகத்தில் ஒரு ஃபேஸாக இருக்காரோ, எப்படி ரேவந்த் ரெட்டி தெலங்கானாவில் ஒரு ஃபேஸாக இருக்கிறாரோ, அதே மாதிரி ஒரு ஃபேஸாக இன்னைக்கும் பூபேஷ் பகேல். இல்லைன்னா என்னைக்கே அவரை வந்து தூக்கி போட்டுருவாங்க, காங்கிரஸ் தூக்கி போட்டுருவாங்க. அது இன்னும் நடக்கவில்லை. நிச்சயமாக இந்த நம்பர்ஸ் வந்து நிச்சயமாக ஒத்துக்கொள்ள முடியாது.
சரி, நான் இப்போ ஒடிசாக்கே மீண்டும் வரேன். ஒடிசாவில் ஒரு புது முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. வி.கே. பாண்டியன் அரசியல் வாரிசு அளவுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்லிஃப்ட் கொடுத்தாங்க.
ஆமாம்,
அது எலெக்ஷனில் குரூஷியல் ரோல் ப்ளே பண்ணுமா?
நிச்சயமா. என்றால் இப்போ வந்து எல்லா இடத்துக்குமே இப்போ பட்நாய்க்கு போய் சேர முடியாது. அவர் அங்கே ஒவ்வொரு எலெக்ஷன் இடத்துக்கு போனாலே நல்லா இருக்கியா அந்த ஒரு ஒரே ஒரு 2-3 சென்டென்ஸ் பேசி அதன் பிறகு கடந்து போவார். இந்த முறை வந்து அதுவும் செய்ய முடியுமா என்ற அந்த ஒரு கேள்வி இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி பாண்டியன் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, கிராமம் கிராமமாக போய் உட்காந்துடுறாரு. அங்கே போய் உட்கார்ந்து அந்த வேலைகள் எல்லாம் என்ன வேலைகள் செய்ய வேண்டுமோ அந்த வேலைகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார். பாண்டியன் பொறுத்தவரை, இல்லை என்றால் ஒடிசா மக்களை பொறுத்தவரை பாண்டியன் வந்து அந்நியன் கிடையாது, தமிழன் கிடையாது. அவங்களை பொறுத்தவரை அவன் வந்து ஒடிசாக்காரர் தான். அப்போ அதனால வந்து இப்போ நான் எந்த அளவுக்கு தமிழனோ அந்த அளவுக்கு பாண்டியன் வந்து ஒதியை சேர்ந்தவர் தான்.
சரி, ஓகே. திரு நவநீத், உங்களுடைய பார்வை.
இல்லை, ஒடிசாவில் வந்து முக்கியமான இன்னொரு பார்வை வந்து அந்த வேக்யூம் அவர் சொன்ன பாயிண்ட் தான் நான் இது பண்ணேன். அது இவர் சொன்னார், நல்ல வேலிடான பாயிண்ட் தான். அது காங்கிரஸ் கட்சி அதை எடுத்துக்கல. ஏன்னா அந்த வேக்யூம் ஓப்பன் ஆயிருக்கு, தெரிஞ்சிருக்கோ இல்லையோன்றது தெரியல, அந்த புரிதல் இருக்கிறதா என்று தெரியல. அந்த பாரத் ஜோடோ யாத்திரையில் வந்து அவர் ஸ்பெண்ட் பண்ண டைமே 2 நாள் தான். இவ்வளோ பெரிய ஒரு மாநிலம், உங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய வாய்ப்பு வந்து நமக்கு இருக்கிறது, நம்ம வந்து இல்லை காங்கிரஸ் வந்து செயல்படுத்த ஒன்றுனா ராகுல் காந்தி அவர்கள் கண்டிப்பாக அந்த பாரத் ஜோடோ யாத்திரையை வந்து அங்கே இன்னும் 2-3 நாள் அங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கணும்.
இல்லை,
அவர் அங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே
தெலுங்கானால தேர்தல், சட்டமன்ற தேர்தல் அப்ப காங்கிரஸ் இருக்கிறதே நிறைய பேருக்கு பெரிய அளவுக்கு ஆக்டிவா இல்லைன்னு தான் சொன்னாங்க.
13 பேர் தெரியாது.
பட் ஆட்சியை கைப்பற்றினாங்களே.
கரெக்ட் கரெக்ட், அதான் சொல்ல வந்தேன். நான் என்ன சொல்றேன், இப்போ நான் சொல்லக்கூடியது காங்கிரஸ்க்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு ராகுல் காந்தி அவர் ஃபீல் பண்ணியிருந்தார்னா அவரோட கூட்டத்துக்கு ரூர்கேலாவில் வந்து அந்த அளவுக்கு கூட்டம் இல்லைன்றனால இந்த ரூர்கேலா மாவட்ட தலைவர் வந்து கட்சியிலேருந்து தூக்குறாங்க. அந்த அளவுக்கு இருக்கிறது காங்கிரஸுடைய வளர்ச்சி அப்படின்னு இருக்கும்போது அப்போ வந்து அந்த ஸ்பேஸை வந்து இப்போ இவர் சொல்லக்கூடியது வந்து பிஜேடி வர்சஸ் பிஜேபி தான் இருக்க போகிறது. காங்கிரஸ் வந்து அதை எடுத்து நாங்கள் கேபிட்டலைஸ் பண்ணிக்கணுன்றது காங்கிரஸ் வரமாட்டேன்றாங்களே. உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஸ்டேட்டை நீங்கள் எப்படி விடுவீங்க, இவ்வளோ ஒரு பெரிய நம்பர் இருக்குன்ற போது வந்து நீங்கள் அதுலேருந்து ஒரு 5 இப்போ பிஜேபி வந்து ரெட்டை இலக்க போகணுன்ற போது காங்கிரஸ் அதை நோக்கி தானே காங்கிரஸ் பயணிக்கணும். அதான அது காங்கிரஸ் கிடையாது, அப்படி பயணிக்கல அப்படின்றது ஒரிசால இருக்கக்கூடிய ஒரு
ஒரு ப்ராமினன்ட் லீடர் வெளில போறாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பிஜேபியில இருந்து ஹர்ஷவர்தன் வெளில போனாரு, கௌதம் காம்பீர் வெளில போனாரு. நான் வெளியில போறேன், இப்ப தேர்தலில் போட்டியிடக்கூடிய நிலைமை இல்லைன்னு சொல்லிட்டு அது வந்து எலெக்ஷன்ல அதுக்கு பின்னடைவு இல்லையா?
இல்லை அதெல்லாம் வந்து பாருங்க. இல்லை, நான் என்ன சொல்றேன், ஒரு ரீசனே ராகுல் காந்தி அவர்களுடைய பாரத் ஜோடோ யாத்திரைக்கு ரூர்கேலாவில் வந்து கூட்டம் வரலன்றதுக்காக அவங்களை எக்ஸ்பெல் பண்ணுறாங்க. ப்ளஸ் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இன்னைக்கு நாட்டினுடைய ஜனாதிபதி வந்து ஒரிசா மாநிலத்திலிருந்து தான் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் மைலேஜ் தான் இருக்கிறது. ஸோ அதை யார் கேபிட்டலைஸ் பண்ணிப்பாங்க? பிஜேடி வர்சஸ் பிஜேபி தான் கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ சத்தீஸ்கரை பொறுத்த வரைக்கும் வந்து பூபேஷ் பாகல் அவர் இருக்கும்போது கூட வந்து சொல்லியிருக்காரு, இந்த இன்னொரு துணை முதல்வர் வந்து பிரதமரை வைத்துக் கொண்டு கூட சொல்லியிருக்காரு, இந்த மாநிலத்துக்கான வளர்ச்சி வந்து நாங்கள் கேட்கும் போதெல்லாம் நிதி கொடுத்துருக்கீங்கன்றது அதாவது தேர்தல் வரத்துக்கு முன்னாடியே அவர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இன்னொரு குறிப்பாக சொல்ல போது அங்கேயும் வந்து பாஜகவுடைய அந்த குறிப்பாக அந்த முதல்வர்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து ஒரு பழங்குடி வகுப்பை சேர்ந்த முதல்வர், அவருக்கு 2 துணை முதல்வர் அப்படி. ஸோ அவங்கள வந்து உண்மையான சமூக நீதியை வந்து அங்கே காமிக்கிறதுனால வந்து மக்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கிறது.
இல்ல சமூக நீதி நீங்க சொல்றீங்க, அது ஒரே ஒரு தரப்பை இப்ப கர்நாடகாவில் லிங்காய சமூகத்துடைய வாக்கு தக்க வைக்க முடியல, பட் வேற ஒரு சமுதாயத்துடைய வாக்கை நோக்கி பாஜக நகருது. அப்படி இருக்கும்போது சத்தீஸ்கர்லையும் எஸ்டியோட வாக்கு சதவீதத்தை நோக்கி பாஜக நகருது. ஸோ இருக்கிறத தக்க வைக்காம வெவ்வேறு ஃபேக்ஷனை தொடர்ந்து ட்ரையல் அவுட் பண்ணி பார்க்குறாங்களா பிஜேபி?
அப்படி இல்லை, ஒன்று வந்து சாதி, இன்னொன்று சமூகம். சாதி இன்னொன்று சாதி அரசியல். நீங்கள் சொல்லக்கூடியது வந்து இதெல்லாம் வந்து இல்லை பழங்குடி வகுப்புல வந்து பல சாதியை சேர்ந்தவங்க கூட இருப்பாங்க.
இல்ல அது என்ன சாதி சமூகம், அது என்ன டிஃபரன்ஸ்?
பட் அவங்கள வந்து மொத்தமாக நம்ம இது பண்ணுறோம். பட் இவங்கள சொல்லும்போது ஹிந்துஸும் நம்ம சொல்ல மாட்டேன்றோம்ல. நம்ம வந்து ஒக்காலிகா அப்படின்னு ஒரு சாதி பேரை வந்து வச்சு வைக்கிறோம், இல்லை வந்து ஏதோ ஒரு பேர் வச்சு தான் அடைமொழி வைத்தா அவங்க கூப்பிட்றாங்க. ஸோ அது வந்து ஓட்டு வங்கி. இது வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து வளர்ச்சி தேவை. இப்போ சார் சொல்கிற மாதிரி வந்து சத்தீஸ்கரை பொறுத்தவரைக்கும் வந்து ஆன் பேப்பர்ஸ் வந்து இந்த
இல்ல, முர்மு பத்தி பேசும்போது ஒடிசா அப்படின்ற அடையாளத்தை கொடுத்தீங்க, பழங்குடியினரை பத்தி அப்படி தனியா ஃபேக்ஷன் பண்றீங்க, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
பழங்குடியின மக்களுக்கு ஒரு அங்கீகாரம் என்ன தேவையோ அந்த அங்கீகாரத்தை கொடுக்குறாங்கன்றது தானே சொல்றேன்.
அது ஏற்கனவே இருந்த ஒரு ஃபேக்ஷனை தக்க வைக்க முடியலன்றதுனால வெவ்வேறு ஆக்ஷனை ஒரு ட்ரை அவுட் பண்ணி பார்க்கறதா அப்படி புரிஞ்சுக்க முடியுது.
ட்ரையல் அவுட் பண்ணக்கூடியது வந்து காங்கிரஸ் தான் ட்ரையல் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. திரும்ப திரும்ப அவங்க தான் ட்ரையல் அவுட் பண்றாங்க. இன்னும் பாக்குறீங்கன்னா அவங்க தான் பிஜேபி பொறுத்தவரைக்கும் வந்து இன்னைக்கு சார் நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு இந்த தேர்தல், இந்த 3 மாநில தேர்தல் முடிவுக்கு பிறகு வந்து அமைச்சர் முதல்வர்களுடைய பேர் சொன்னதுக்கு அப்புறம் எங்கேயாவது ஒரு கான்ட்ரவர்சி வந்துடான்னு பாருங்க.
இப்ப பிஜேபி தானே பண்றாங்க சார், இப்ப பிஜேபி தானே பண்றாங்க. அதை அமைக்கிறதுக்கு முன்னாடியே பேரை சொல்றதா சார் பாஜகவுடைய ஸ்ட்ராட்டஜி. இப்ப புதுசா இது எமர்ஜ் ஆயிட்டு இருக்கு
அப்ப கூட வின் பண்றாங்கல்ல, அதான் சொல்ல வரேன். எதுவுமே நீங்க வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவங்கள ஸ்கோர் பண்றதுக்கு
சார். கர்நாடகாவில் முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படின்னு கேள்வி கேட்டப்ப பொம்மையை சொல்லவும் தயங்கினாங்க, எடியூரப்பாவை சொல்லவும் தயங்கினாங்க.
நிச்சயமாக ராஜஸ்தான்லயே தயங்கினாங்க.
அதே தான் ராஜஸ்தான்லயும். திரு ஆர்கே, உங்களுடைய பார்வை.
நிச்சயம் அது பாஜகவில் என்னைக்கும் அந்த பிரச்சனை இருந்தது என்று, அதாவது ஏர்லியர் டைம்ஸில் வந்து மிக தெளிவாக சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ கர்நாடகாவை பொறுத்தவரை எடியூரப்பாவை தாண்டி கட்சி இல்லை என்பது வந்து எப்போ ரியலைஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, பாஜக வந்து ஒரு பெரிய ஒரு 2018 ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை சந்திக்குது. அதன் பிறகு தான் எடியூரப்பாவுடைய அந்த ஹெல்ப்போடு அரசாங்கத்தை ஃபார்ம் பண்ணுறாங்க. கவர்னர் வந்து கூப்பிடுறாரு. அதன் பிறகு வந்து அது அந்த அரசாங்கம் விழுகிறது. அதன் பிறகு எடியூரப்பானுடைய என்ஜினியரிங்ல மறுபடியும் அந்த அரசாங்கம் வருகிறது. அப்போ எடியூரப்பா தான் இம்பார்ட்டன்ட் என்று கர்நாடகா பொறுத்தவரை ஆயிட்டு. பட் பாக்கி இருக்கின்ற இடங்கள் எல்லாம் பாருங்களேன், எல்லாம் பேர் தெரியாத நபர்கள், அடையாளம் தெரியாத நபர்கள். ஒரு முறை முதலமைச்சராக இருந்தார். இப்போ சிவராஜ் சிங் சௌஹானோட அவர் என்ன குற்றம் செய்தார்? 3 முறை 4 முறை வந்து சிஎம் இருந்தார். அதன் பிறகு வந்து அவர் முன்னிறுத்தி தான், அவர் இருந்தனால தான் அந்த தேர்தலை ஜெயிக்கிறாங்க.
மோடியோட பேரலா பாலிடிக்ஸ்ல டிராவல் பண்ணவர்.
ஆமா, மோடி 3 முறை முதலமைச்சராக இருந்த சமயத்தில் இவரும் 3 முறை முதலமைச்சராக இருந்தார். அப்போ மோடிக்கு ஒரு காம்படிட்டராக அந்த சமயத்தில் இருந்தார். அதன் பிறகு இப்போ இந்த போன தேர்தலில், மத்திய பிரதேச தேர்தலில் வந்து என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் தானே ஃபர்ஸ்ட் வந்து இவரை கம்ப்ளீட்டாக வந்து ஓரங்கட்டாங்க. அதன் பிறகுதான் இவர் ஒரு 160 இடத்துல வந்து போய் பரப்புரை நடத்துகிறாரு, அவருடைய நபர்களை எல்லாம் பார்த்து பேசுகிறாரு. அப்போ தான் ஒரு புது ஒரு பிலிப் வருது, புது ஒரு புத்துணர்ச்சி வந்து பாஜகலேயே வருகிறது. அப்போ அவருடைய அந்த இம்பார்ட்டன்ஸை மறுபடியும் களைய வேணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு மறுபடியும் அவரை வந்து முதலமைச்சராக அமைச்சிருக்காங்க. அப்போ அது நிச்சயமாக மத்திய பிரதேசத்தில் இன்னொரு இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகும். எடியூரப்பா அவனுடைய அந்த அளவுக்கு இருக்கின்ற ஹோல்டு வந்து இவருக்கு கிடையாது கட்சியில. அதான் தெரியுது.
சார் சொன்ன மாதிரி வெவ்வேறு முகங்களுக்கு வாய்ப்பு தர்றது அப்படின்றது அப்படி எடுத்துக்க முடியாது. அதை
அது எப்படிங்க எடுத்துக்க முடியும்? அதாவது ஒரு தலைவர் வந்து முதலமைச்சராக இருக்காரு, அடுத்ததாக நீங்க யூனியன் மினிஸ்டராக கொண்டு போங்க, நிச்சயமாக அது வந்து இப்படி ஒரு பெரிய ஒரு வெற்றியை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காரு. எந்த இடத்துல வெற்றி கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ஹோப்பே இல்லாத இடத்துல மத்திய பிரதேசத்தில் வந்து அவர் வந்து வெற்றியை உங்களுக்கு கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு இண்டிவிஜுவல், டெல்லியில் இருக்கின்ற ஒரே ஒரு இண்டிவிஜுவல் நரேந்திர மோடி நினைக்கிறதுனால வந்து இவரை கம்ப்ளீட்டாக ஓரம் கட்டி விட்டா அதனுடைய அர்த்தம் என்ன? அது மத்திய பிரதேசத்தில் பெரிய ஒரு அடி உங்களுக்கு இருக்குது லோக்சபா எலெக்ஷன்ல. அதனால தான் இவர் சுத்தி சுத்தி வர்றாங்க, ஒரு முறை சுத்தி சுத்தி வர்றாங்க.
புது முதலமைச்சர் தேர்ந்தெடுத்தப்ப கம்ப்ளீட்டா சப்போர்ட் சொன்னாங்களே, ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அந்த ஆதரவை சொல்லிட்டாங்களே அவங்க.
நிச்சயமா அப்படித்தான் பேசுவார்கள். நிச்சயம் அதாவது இந்த மாதிரியான காலாகாலமாக RSS இருந்த நபர்கள் வந்து ஒரு காலத்திலையும் கட்சியை வந்து தள்ளி பேச மாட்டாங்க. அது கர்நாடகத்தில் மட்டும்தான் அந்த பழக்கம் இல்லை என்றால் பல நபர்களும் வந்து இந்த ஜனதாதள் அந்த செக்யூலர் ட்ரெடிஷன் வந்த நபர்களானதால கொஞ்சம் வெளிப்படையாக பேசுவார்கள். பாக்கி இருக்கின்ற ஹிந்தி ஹாட்லைன்ல பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கட்சிக்கு எதிராகவோ RSS எதிராகவோ யாரும் பேசவே மாட்டார்கள். ஆனால் எங்க காமிக்கணுமோ அங்கே காமிச்சிருவாங்க.
இல்லை, தான் இருப்புக்கே பிரச்சனை வரும்போது கூட பேச மாட்டாங்களா?
நிச்சயமாக அது அதாவது ஒரு தனிப்பட்ட ஒரு நபரை வந்து அவர்கள் வந்து ஓரங்கட்டினால், அது நானாக இருந்தால் கூட நான் வந்து ஹிந்தி ஹாட்ல இருந்தேன்னா நிச்சயமாக கட்சிக்கு எதிராக பேச மாட்டேன். ஏன்னா என்னுடைய சப்போர்ட்டர்ஸே அதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் எனக்கு ஒரு வாய்ப்பு வரும், அந்த வாய்ப்பு வரும்போது நான் போட்டு அடி அடி அடிப்பேன் பாருங்க. அதுதான் இப்போ இந்த லோக்சபா எலெக்ஷன்லையும் மத்திய பிரதேசம் நடக்க போகுது.
சரி, ஓகே. திரு நவநீத், உங்களுடைய பார்வை.
இல்லை, இப்போ சார் வந்து சொன்னார் சிவராஜ் சிங் சௌஹான்ற முகம் தான் வந்து மத்திய பிரதேசில் வந்துன்னா, இப்போ கேள்வி வந்து இப்போ நம்ம சத்தீஸ்கர் இப்போ இவரு சாரும் சொன்னார், என்டார்ஸ் பண்ணார் பூபேஷ் பாகல் ஒரு நான் கான்ட்ரவர்ஷியல் நல்லா one of the best performing chief மினிஸ்டர்ன்ற போது ஏன் அப்போ வந்து பாஜகவோட முகம் யாராங்க? எப்படி ஒரு பாஜகன்ற ஒரு கட்சி வந்து அந்த கட்சியாக தான் நான் கேட்குறேன், பாஜகவுடைய மாநிலத்தவர் யாரும் தெரியாது, அங்கேருந்து ஒரு யூனியன் மினிஸ்டர் தான் இருக்கார். எப்படி வந்து அவங்களால வந்து ஒரு காங்கிரஸை அப்புறப்படுத்தி அவங்களால ஆட்சி அமைக்க முடியுது? ஸோ அதுதான்
ஒரே முகம் மோடி முகம் தானே சார் இப்போதைக்கு பாஜக ஸ்ட்ராட்டஜி, ஒரே முகம் மோடி முகம் தான்.
ஒரு அதான் இவர் நான் என்ன சொல்றேன், சிவராஜ் சிங் சௌஹான் மாதிரி வந்து ஒரு முகத்தை வைத்து பாஜக பண்ண வேண்டிய டிராவல் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. சத்தீஸ்கரில் வந்து அவங்க என்ன எடுத்துட்டு போறாங்களோ அதுதான் கேம்பெயினில் வந்து ரிசல்ட்டாக வருது. தோத்து வந்து சிவராஜ் சிங் சௌஹான் ஃபேக்டர் இருக்கு, அங்கே வந்து வசுந்தரா ராஜே ஃபேக்டர் இருந்தாலுமே சரி, இப்போ கர்நாடகாவில் வந்து கடைசி நேரத்தில் வந்து மோடி அவர்களுடைய கேம்பெயின்னால வந்து இன்னும் கொஞ்சம் வாக்கு சதவீதம் ஏறிட்டு வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பாஜக வந்து ரொம்ப என்ன சொல்றது ரொம்ப ட்ரைனிங் தான் இருந்தாங்க. அவருடைய கடைசி நேர தேர்தல் பரப்புரையில் தான் வந்து, பட் எல்லா இடத்துலையும் வந்து தேர்தல் பரப்புரையை வந்து பிரதமருடைய தேர்தல் பரப்புரையை வேல்யூ ஆட் பண்ணிக்க. பட் சத்தீஸ்கர் போன்ற மாநிலத்தில் பாஜகவுடைய நபர் யாருன்னே தெரியாது. அப்படி இருக்கச்சு இன்னைக்கு வந்து அங்கே ஒரு ஆட்சி அமைக்கிறதுனா பெரிய விஷயம் தானே அது.
சரி, ஓகே. இப்போ இந்த நம்பர் சொல்லக்கூடிய விஷயத்தில் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா கூட்டணியுடைய ஓட் ஷேர் அப்படின்றது கணிசமாக அதிகரிச்சிருக்கு. பட் அது வின்னிங் மார்ஜினை தொடுமா அப்படின்றது தான் மிக முக்கியமான கேள்வி. ரொம்ப சில இடங்களில் 5% 7% அப்படின்னு தான் டிஃப்ரென்ஸாக இருக்குது. பட் இன்னும் இந்த இந்தியா அலையன்ஸ் அப்படின்றது கம்ப்ளீட்டாக அது ஒரு அலையன்ஸாக உருவாகியிருக்கா அப்படின்றது நிறைய இடத்துல டிஃப்ரென்ஸை பார்க்க முடியுது. வெஸ்ட் பெங்கால் டிஃப்ரென்ஸ் இருக்குது, அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன பார்ட்டிஸோட அவங்க நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. சில ஃபேக்ஷனில் இப்போ குஜராத்தில் ஒரு சில இடத்துல ஒரு சில சின்ன கட்சி மட்டும் செல்வாக்கு பெற்றிருக்கும், அங்கெல்லாம் ஒர்க் அவுட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. ஸோ இது கடைசி வரைக்கும் இவ்வளோ நேரத்தில் இது முடிவடையும் அப்படின்ற கேள்வி இருக்குது. அதை